DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய பதிவில் அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி, அதாவது காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் காரணமுள்ள குழந்தையின்மைக்கு நம்ம என்ன செய்யலாங்கிறத ayurveda முறையில் பார்க்கலாம். ayurveda என்றைக்குமே வாழ்வியல் சூழலையும் ஆரோக்கியத்தையும் அடிப்படையாக கொண்டுள்ளது. காரணம் அல்லாத இன்ஃபர்டிலிட்டினா என்னங்க? நம்மளுடைய கருப்பை சார்ந்த காரணங்கள் பார்க்குறோம், ஃபெலோப்பியன் டியூப் சார்ந்த காரணங்கள் எல்லாமே சரியாக இருக்குங்க. அதே மாதிரி அவருடைய கணவருக்கும் விந்தணுக்களுடைய மொட்டிலிட்டி எண்ணிக்கை எல்லாம் சரியாக இருக்குது. ஆனால் எங்களால் கருத்தரிக்க முடியவில்லை அப்படின்ற இளம் தம்பதியினர் வராங்க. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாமே சரியாக இருக்குது, ஏன் பிரச்சனை அப்படின்னா நம்மளுடைய மருத்துவ உபகரணங்கள்னால அந்த பிரச்சனை கண்டறிய முடியவில்லை என்பதுதான் காரணமே ஒழிய அங்கே சிக்கல் இல்லாமல் இல்லை. சரி, இதை எப்படி பார்க்கலாம்? ayurveda என்றைக்குமே உடலையும் மனசையும் ஒன்றான ஆரோக்கியத்தின் அடிப்படை கருவியாக தான் பார்க்குறோம். மனசில் சிக்கல் இருந்தாலும் உடலில் கண்டிப்பாக சிக்கல் இருக்கும். அந்த மனசில் சிக்கல் இருந்து உடலில் சிக்கல் வரும்பொழுது நம்ம கருவிகள்னால கண்டுபிடிக்க முடிவதில்லை. அவங்களுடைய வாழ்க்கை சூழலையும் பணிச்சுமையும் தான் நம்ம கருத்தில் கொள்ளணும். இன்றைக்கி பாருங்கள், எல்லாருமே வேலைக்கு போயிட்டே இருக்காங்க, இரவில் அதிகமாக தூங்குறது இல்லை. அப்போ ஒவ்வொரு நாளும் இப்படி இருக்க இருக்க நம்மளுடைய தாதுக்களில் வித்தியாசம் ஏற்படுது. தாதுக்கள்னா என்ன? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுடைய ஆகார ரசம் அப்படின்னு சொல்லுவோம். அது நல்ல சத்துக்களாக மாறி ரசதாத்து, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, அதுக்கு கீழே இருக்கிற நம்மளுடைய அஸ்தின்னு சொல்கின்ற எலும்பு, எலும்பு மஜ்ஜை, கடைசியாக தான் ஆணுக்கு விந்தணுக்களாகவும் பெண்ணுக்கு கருமுட்டையாகவும் உற்பத்தி ஆகிறது. இதனுடைய ப்ராசஸில் எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால் தரமான விந்தணுக்களும் கருமுட்டையும் நமக்கு ஏற்படாது. இதை நம்ம சீர் செய்யணும். எப்படி நம்ம அணுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல எல்லாத்துக்குமே நம்மளுடைய உணவு தாங்க அடிப்படை. நம்ம வாழ்கிறதே நம்ம உணவுக்காக தான். அந்த உணவில் 6 சுவைகள் இருக்குது. இனிப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்புன்னு. இந்த 6 சுவைகளில் முதல் 3 சுவை நம்ம உடத்துல கபத்தை அதிகரிக்கும், அதாவது நம்மளுடைய கொழுப்பை அதிகரிக்கும். இன்றைய சுவை நம்ம பார்த்தோம்னா எல்லாருமே இன்னைக்கு துரித உணவுகளை எடுத்துக்கிறோம், இரவில் சாப்பிட்றோம். இப்படி தொடர்ந்து ஒரே மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய பசி தீன்னு சொல்கிற அக்னி அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க, அதில் டைஜஷனில் பிரச்சனை வருது. இந்த டைஜஷனில் பிரச்சனை வரும் பொழுது தாதுக்கள் தரமானதாக உற்பத்தியாகாமல் கழிவுகளாக அந்தந்த இடத்துலயே தங்குது. எடுத்துக்காட்டாக சொல்லலாம், ஒரு தம்பதியினர் வராங்க, பார்த்தீங்கன்னா உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ரசத்துலேருந்து ரத்தமாகவும் ரத்தத்திலேருந்து மாமிசமாகவும் மாறுகின்ற தாதுவானது நல்ல கொழுப்பாகவும் எலும்பாகவும் நல்ல கருமுட்டையாகவோ அல்லது விந்தணுக்களாக மாறாமல் அந்த இடத்துலயே தேங்குகிறது. அதை தான் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம அந்த கொழுப்பை கரைப்பதற்கான நம்ம சிகிச்சை முறைகளை செய்யணும். சரி, ஆயுர்வேதத்தில் எப்படி அணுகிறோம் இந்த மாதிரி பிரச்சனை? ஆயுர்வேதத்தில் எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் முதல்ல அவங்களுடைய செரிமானத்தை சீராக்குவதற்காகவும் பசித்தியை சீராக்குவதற்காகவும் மருந்துகள் கொடுப்போம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, நமக்கே கொஞ்சம் வயிறு உப்புசம் இருக்குன்னா கொஞ்சம் ஜீரகத்தை தண்ணியில் போட்டு குடிப்போம். அதே மாதிரி தாங்க முதல்ல பசித்தியை சீராக்குவதற்காக மூலிகை பொருட்களான ஜீரகம், நம்மளுடைய சோம்பு, கொத்தமல்லி இவற்றை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். அல்லது அமிர்தோத்திரம் கஷாயம் போன்ற அடிப்படை மருந்துகளை ஆயுர்வேதத்தில் கொடுப்போம். இது அடிப்படை. இரண்டாவதாக நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஏதேனும் கிருமி தொற்று இருக்கா அப்படின்றது பார்க்கறதுக்காக நிர்குண்டியாதி போன்ற நொச்சியில் செஞ்ச கஷாயங்களை கொடுப்போம். இதன் மூலமாக அவங்களுடைய பசி தீ சீராகும். அதற்கு அடுத்தபடியாக அந்த தாது பரிமாற்றம், பரிணாமம்னு சொல்லுவோம், அது சீராகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடலில் கபத்தன்மை அதிகமாக இருந்தால் கபத்தை குறைக்கக்கூடிய மருந்துகளாக நம்மளுடைய சுக்கு, மிளகு, திப்பிலி அடிப்படையாக கொண்ட மருந்துகள் கொடுப்போம். நல்ல உடற்பயிற்சி செய்யணும், சரியாக தூங்கணும். இதோடைய வாழ்க்கை முறை மாற்றம் தான். இப்படி செய்யும் பொழுது படிப்படியாக அந்த தாதுக்கள் சீராகி கடைசியாக கருமுட்டையில் நமக்கு வித்தியாசம் இருக்கும். இதற்கு நமக்கு உணவு மூலியமாகவும் கொடுக்கலாம், மருந்துகள் மூலியமாகவும் கொடுக்கலாம், சிகிச்சை முறைகள்லையும் பண்ணலாம். அந்த சிகிச்சை முறைகளை தான் நம்ம panchakarma, உடலை தூய்மை செய்யும் 5 முறைகள். கழிவுகளை நீக்குவதற்காக வாந்தி செய்வித்தல், அவங்களுக்கு பேதிக்கு கொடுத்தல் விரேச்சனம் சொல்வோம், வஸ்தி போன்ற சிகிச்சைகளை செய்யலாம். இந்த வஸ்தி குடல் கழிவுகளையும் நீக்க முடியும். அதே சமயத்தில் கருப்பையையும் விந்தணுக்களையும் பலப்படுத்துவதற்காக உத்தரவஸ்தி போன்ற சிகிச்சை முறைகளையும் செய்வோம். இப்படி படிப்படியாக நம்ம சிகிச்சை செய்யும் பொழுது அந்த கருமுட்டையோட உற்பத்தியும் தரமும் சீராகும். அதே போல் விந்தணுக்களின் உற்பத்தியும் தரமும் சீராகும். உணவு முறையில் பார்த்தீங்கன்னா நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், சரியான தூங்கணும். சரி, எப்பவுமே மன அழுத்தத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அப்போ அவர்களுக்கு மன அழுத்தத்தை குறைப்பதற்காக ஹெட் மசாஜ், உடம்பு முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளித்தல், ஷிரோதாரா போன்ற மருந்துகளை நம்ம கொடுப்போம். இப்படி அவரவர் தேவைக்கு ஏற்றவாறு அவர்களோட உடல்நிலையை பார்த்து சரியான உணவையும் வாழ்க்கை முறையும் தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டியை நம்ம மிகச்சிறந்த முறையில் கையாள முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஆயுர்வேதத்தின் அணுகுமுறையை பற்றி தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.